ஸ்ரீ பர்வதம், ஸ்ரீநகரம், ஸ்ரீகிரி, ஸ்ரீசைலம் என்ற பெயர்களால் அழைக்கப்படும் இந்த க்ஷேத்திரம் நல்ல மல என்னும் மலைக்காட்டு பகுதியில் ஆந்திரா கர்னூல் மாவட்டத்தில் கிருஷ்ண நதிக்கரையில் கடல் மட்டத்திலிருந்து 1500 அடி உயரத்தில் உள்ளது. ஸ்ரீ பிரம்மராம்பா தேவி 18 மகாசக்தி பீடங்களில் முதன்மையானதாக விளங்குகிறாள். சித்தி பெறுபவருக்கும் சாமானிய பக்தருக்கும் அபூர்வமான அனுபவத்தை இந்த க்ஷேத்திரம் கொடுக்கின்றது. மூலவர் மல்லிகார்ஜுனர், ஸ்ரீசைலநாதர், ஸ்ரீ பர்பதநாதர். அம்மன் தாயார் பிரமராம்பாள் பருப்ப நாயகி. தலவிருட்சம் மருதமரம் திரிபலா. புராண பெயர் திருப்பதம். கிருதாயுகத்தில் இரணியனும், திரேதாயுகத்தில் அவதார புருஷரான ஸ்ரீராமரும், துவாபர யுகத்தில் பாண்டவர்களும், கலியுகத்தில் சத்ரபதி சிவாஜியும் ஆதிசங்கரரும் பூஜைகள் செய்த புண்ணிய க்ஷேத்திரம். மராட்டிய மன்னர் மாவீரன் சிவாஜி ஸ்ரீசைலம் மலைக்காடுகளில் இயற்கை எழிலை கண்டு தன்னை மறந்து இங்கேயே தங்கினார். படை வீரர்களை தெற்கு நோக்கி யாத்திரை தொடங்க உத்தரவிட்டார். ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வரரை தரிசித்து 10 நாட்கள் உபவாசம் இருந்து தியானத்தில் ஈடுபட்டார். தீவிர பக்தியாலும் தனது வைராகிய மனோபாவத்தாலும் மனைவி மக்களை மறந்து இங்கேயே எஞ்சிய வாழ்க்கையில் கழித்துவிட எண்ணினார். அப்போது அவருடன் இருந்தவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்நிலையில் ஸ்ரீ பிரம்மராம்பாதேவி பவானி வடிவத்தில் சிவாஜிக்கு காட்சி தந்தருளி திவ்ய கட்கத்தை பெரிய வாள் அளித்து கடமை உணர்வை போதித்து பகைவரை அழித்து வெற்றி யாத்திரையை நடத்திட வாழ்த்தினாள். தனது பக்தியின் நினைவாக இத்தலத்தில் வடக்கு கோபுரத்தையும் தியான மந்திரையும் உருவாக்கி அன்று முதல் பல வெற்றிகள் பெற்று சத்ரபதி சிவாஜி என்ற பெயருடனும் பெருமையுடனும் அழைக்கப்படுகிறார். கோயில் மலை உச்சியில் கிழக்கு நோக்கியுள்ளது. நாற்புறமும் கோபுர வாயில்கள். பிரதான வாயில் கிழக்கு கோபுரமே. ஆலய வாயிலில் உள்ள பெரிய மண்டபத்தில் கல்லாலான நந்தி உள்ளது. ஆலய முகப்பில் சித்தி விநாயகர் தரிசனம். மேற்கு பிரகாரத்தில் பாண்டவர்கள் கட்டியதாக சொல்லப்படும் 6 ஆலயங்கள் உள்ளன. பளிங்கு கல்லாலான சண்முகர் கோயில் கண்களுக்கு விருந்தாகின்றது. இத்தலத்தில் பிரதான மண்டபத்தில் உள்ள இந்த நந்தி கர்ஜனை செய்யும் போது கலியுகம் முடியும் என பக்தர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். நந்தியை தன் வாகனமாக்கியதும் இத்தலத்தில்தான். இங்குள்ள மிக பிரம்மாண்டமான நந்தி மிகவும் அழகு வாய்ந்தது. இங்கு சிவன் சன்னதி கீழே இருக்க பிரமராம்பாள் சன்னதி 30 படிகள் உயரத்தில் அமைந்துள்ளது விசேஷமாகும். ஒரு பதும் இருபதும் முருகப்பெருமானை குறித்து அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட பாடல். அதில் திருமகள் மருவிய திரள்புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே போன்ற வரிகள் இடம்பெற்றுள்ளன.
ஸ்ரீ சைலத்தை போற்றும் பாடலாக இது கருதப்படுகிறது.
ஒரு பதும் இருபதும் அறுபதும் உடனரும் உணர்வுற இருபதம் உளநாடி உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே. தெருவினில் மரமென எவரொடும் உரை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயரொடு சில வகை பணியாரம் பருகிடு பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பெருமலை உருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள் தரு குமரேசா. பிடியொடு களிறுகள் நடையிட கலை திரள் பிணையமர் திருமலை பெருமாளே. தெருவினில் மரமென எவரொடும் உரை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. திருமகள் மருவிய பெருமாளே.
இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். நந்திதேவர் அவதரித்த தலம். சிவனின் தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஒரே தலம் இது. ஸ்ரீசைலம் சிவனின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்று. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது சைல சக்தி பீடம் ஆகும். நந்தியே மலையாக சிவனை தாங்குகிறார். விநாயகர் சித்தி புத்தியரை மணந்த தலம்.
சிலாதர் என்ற மகரிஷி குழந்தை வரம் வேண்டி சிவனை குறித்து தவம் இருந்தார். சிவனின் அருளால் நந்தி பர்வதன் என்ற இரு ஆண் குழந்தைகள் பிறந்தனர். குழந்தைகளை பார்க்க சனகாதி முனிவர்கள் வந்தனர். அவர்கள் நந்திதேவர் சில காலம்தான் பூமியில் வாழ்வார் என சிலாதரிடம் தெரிவித்தனர். சிலாதர் மிகவும் வருந்தினார். தந்தையின் வருத்தத்தை அறிந்த நந்தி, தந்தையே கலங்காதீர்கள், நான் சிவனை குறித்து கடும் தவம் இருந்து சாகா வரம் பெறுவேன் என்றார். தவத்தில் மகிழ்ந்த சிவன் நந்தியை தன் வாகனமாக்கியதுடன் அவரது அனுமதியின்றி யாரும் தன்னை காண வர முடியாது என உத்தரவும் பிறப்பித்தார். நந்தி தவம் செய்த நந்தியால் என்ற இடம் மலையின் கீழே உள்ளது. அத்துடன் அவனது தம்பியாகிய பர்வதனும் தவமிருந்து பர்வத மலையாக மாறும் வரம் பெற்றான். மல்லிகாபுரி என்ற பகுதியை ஆண்ட சந்திரகுப்தனின் மகள் சந்திரரேகா இங்கு கிடைத்த மல்லிகை பூவாலும் அர்ஜுனா மலர்களாலும் இறைவனை பூஜித்து வந்தாள். இதனால் இங்குள்ள இறைவன் மல்லிகார்ஜுனர் எனப்படுகிறார். பிரதோஷத்தன்று நமது ஊர் நந்தீஸ்வரரை வணங்கி வந்தாலே கோடி புண்ணியம் கிடைக்கும்போது நந்திதேவர் அவதரித்த தலத்திற்கே சென்று அவரை வணங்கி வந்தால் முக்தியே அடைந்து விடலாம் என்பதில் சந்தேகமில்லை. அவரது அவதார ஸ்தலமான ஸ்ரீசைலம் மனத்திற்கு இதம் தரும் மலைப்பகுதியில் உள்ளது. ஆந்திராவில் உள்ள ஸ்ரீசைலம் சிவனின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்று. இங்குள்ள மல்லிகார்ஜுனருக்கு நாமே அபிஷேக ஆராதனை செய்யலாம். சிவத்தலங்களில் கைலாயம் முதலிடம் என்றால் நந்தி அவதரித்த ஸ்ரீசைலம் இரண்டாம் இடம் வகிக்கிறது. அத்துடன் அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. குருக்ஷேத்திரத்தில் லட்சக்கணக்கான தானம் செய்வதாலும், கங்கையில் 2000 முறை குளிப்பதாலும், நர்மதா நதிக்கரையில் பல வருடங்கள் தவம் செய்வதாலும், காசியில் பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தால் எவ்வளோ புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளோ புண்ணியம் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை ஒரு முறை தரிசிப்பதால் கிடைக்கிறது என கந்த புராணம் கூறுகிறது. நந்தியே இங்கு மலையாக அமைந்திருந்து அதன் மீது சிவன் ஆட்சி புரிகிறார். ஸ்ரீசைல சிகரத்திற்கு 2 கிலோமீட்டர் தூரத்தில் சாட்சி கணபதி திருக்கோயில் உள்ளது. மகாவிஷ்ணுவானவர் விநாயகரின் உருவத்தில் உட்கார்ந்திருக்கின்றார். இந்த கணபதி தன்னை காண வரும் பக்தர்களில் யார் மோட்சத்திற்கு செல்லும் அருகதை உள்ளவர்கள், யார் இல்லாதவர்கள் என கைலாசத்தில் ஸ்ரீசைலத்தில் உள்ள சிவபெருமானிடம் ஒரு பட்டியல் போட்டு கொடுப்பதால் இவரை சாட்சி கணபதி என்பர். எனவே பக்தர்கள் தமக்கு மோட்சம் கிட்ட வேண்டும் என்று கருதி தத்தம் கோத்திரங்களை கூறி சாட்சி கணபதியை வணங்கிய பின் பக்தியுடன் ஸ்ரீசைலம் வாயிலில் நுழைகின்றனர்.
ஸ்ரீசைலம் பக்தி, ஞானம், உலகப்பற்றின்மை ஆகியவற்றிற்கு புகழ் பெற்றது. ஸ்ரீசைலம் வேதாந்திகள், பரமயோகிகள், சித்தி பெற்ற புருஷர்கள், மகா தவசிகள் இருக்கும் தவஸ்தலமே இப்புண்ணிய க்ஷேத்திரம். இதற்கு தட்சிண கைலாயம் என்ற பெயரும் உண்டு. ஸ்ரீசைல சிகரத்தை தரிசனம் செய்தால் மறுபிறவி இல்லை. இந்த புண்ணிய தலத்திற்கு ஈடானது எங்கும் என்றும் இல்லையென இதன் புகழ் பரவி கிடக்கின்றது. மல்லம்மா என்ற பக்தை இறைவன் மீது கொண்ட பக்தியால் கண்ணீருடன் காட்சியளிக்கும் சிலை பார்ப்பவர்களை கவரும். பஞ்ச பாண்டவர்கள் வந்து தங்கியதாக கூறப்படும் மடம் உள்ளது. மலைப்பாறை ஒன்றின் மீது பீமனின் பாதங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. சிவன் தன் சூலத்தை ஊன்றி நின்ற தலம் என்பதால் மூலவர் விமானத்தின் மீது சூலம் வைக்கப்பட்டுள்ளது. எல்லா கோயில்களிலும் குளித்து கைகால்கள் கழுவி ஒன்றும் சாப்பிடாமல் கடவுளை தரிசனம் செய்வது வழக்கம். ஆனால் இங்கு எந்தவித நித்திய கர்மங்களையும் செய்யாமல் மல்லிகார்ஜுனரை தரிசனம் செய்யலாம். இதற்கு தூளி தரிசனம் என்பர். தூய்மையான மனதோடு ஜாதி மத பேதமின்றி மூலவரான ஜோதிர்லிங்கத்தின் தலையை தொட்டு வணங்கலாம். வெறும் தரிசனத்தினாலேயே எல்லா விதமான சுகங்களையும் பக்தர்கள் அனுபவிப்பார்கள் என்ற பெயரும் புகழினை பெற்றிருக்கும் இறைவன் ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமி ஆவார்.
சுடுமணியுமிழ்நாகம் சூழ்த்தர அரக்கசைத்தா இடுமணி எழிலானை ஏரல நீரு தேறி விடமணி விடருடையார் மேவிய நெடுங்கோட்டு படுமணி விடு சுடரார் பருப்பதம் பரவுதுமே பருப்பதம் பரவுதுமே.